நம்ம MC road பிரான்ச்சுக்கு மட்டும்தான் இந்த ஃபுல் வீடியோவுமே.
ஓகே,
MC road பிரான்ச்சுக்கு கூடிய ரீட்டைல் கடையில் இயர் அண்ட் சேலு இன்ஸ்டாகிராம்ல போட்டதுக்கே வரிசையா கஸ்டமர்ஸ் ஃப்ளோ கொஞ்சம் நல்லாவே இருக்கு.
ரீட்டைல். கண்டிப்பா.
ராணி விலாக்ஸ் போட்டால் லாஸ்ட் டைம் வந்து இதே இடத்துல நம்ம ரோட பிளாக் பண்ற மாதிரி நம்ம ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தோம். காட்டன் பேண்ட்லாம் இருக்கு இல்லையா, 2 பீசஸ் 1000 கொடுத்ததெல்லாம் இருக்கு.
ஓகே, 150 ரூபா.
150 ருபீஸ் போட்டிருக்கோம். MC road பிரான்ச்சுக்கு உங்களுக்கு ஆஃபர் வேணும்னு கேட்குற கஸ்டமர் ஸ்ட்ரைட்டா கிளம்பி வந்துடலாம்.
ஓகே
அது இல்லாம நாளைக்கு ஜீன் கொடுக்க போறோம். அது நீங்க வந்துட்டு 700 800 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க.
ஓகே,
உல்ஃப் கேங் லேபிள்ல வாங்கியிருப்பீங்க, வெளி லேபிள்ல வாங்கியிருப்பீங்க.
சரி சரி.
அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃபெக்ட் இருக்கலாம். மேபி ஜிப்பு போயிருக்கலாம், பட்டன் போயிருக்கலாம், அல்லது இது எங்கேயாச்சும் ஒரு பக்கம் லைட்டா பாத்தீங்கன்னா கலர் ஃபேடட் ஆயிருக்கலாம்.
ஓகே ஓகே, ஓகே.
ஜஸ்ட் 199க்கு 800 ரூபாய்க்கு வித்தது எங்க இருக்கு, 199 ரூபாய்க்கு கொடுக்க போறோம்னு பாத்துக்கோங்க.
ஓ, 800 ருபீஸ்ல கொடுத்தது 199 கொடுக்குறீங்க.
அது கஸ்டமர் எல்லாருக்குமே தெரியும். நம்ம 3 பீஸ் 1000 வித்த பொருள் அது கிடையாது.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கே சார் இது.
10 பாக்கெட்ஸ் இருக்கும். ஜஸ்ட் 150 ரூபா, 150 தான்.
150 தான்.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டர்க்கி லேபிள் நிறைய நம்ம ஷாப்ல 500க்கு வித்துருக்கிறோம். 3 பீசஸ் 1000க்கு வித்துருக்கிறோம்.
சரி, 150 தான்.
ஜஸ்ட் 150 ருபீஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வண்ணாரப்பேட்டையில் MC ரோட்ல பார்த்தீங்கன்னா உல்ஃப் கேங் ரீட்டைல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். நிறைய தடவை வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, உல்ஃப் கேங் வந்து ரீட்டைல் ஒரு நல்ல ஆஃபர் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேற லெவலான ஆஃபர் வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. இயர் எண்ட் சேல் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான ஆஃபர்ஸ் வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. டிஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்ல தரமான டிஷர்ட்ஸ் வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஷர்ட்டு 3 வந்து 999க்கு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ரெண்டிங்கான ஷர்ட்டு, நெட்டட் ஷர்ட் இருக்கு, பாப்கார்ன் இருக்கு, இந்த மாதிரி எல்லாமே மிக்சிங்ல இருக்கு. 3 ஷர்ட் வந்து நீங்க 999 எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம காட்டன் ஃபேண்ட் வந்து 150 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அந்த ஃபேண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2 ஃபேண்ட் வந்து 1000, 3 ஃபேண்ட் 1000 வித் ஃபேண்ட் எல்லாம் ஜஸ்ட் 150 ருபீஸ்க்கு MC road அந்த பிரான்ச்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. 10 பேக்கெட் 11 பேக்கெட் ஃபேண்ட் எல்லாம் வச்சிருக்காங்க. அதெல்லாம் 150க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜீன்ஸ் பேண்ட் வந்து ரொம்ப ரொம்ப பிரீமியமான ஜீன்ஸ் பேண்ட். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 800 700 அந்த மாதிரி ரேஞ்சில் வித்த ஜீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 199க்கு கொடுக்குறாங்க. சின்ன சின்ன டிஃபெக்ட் இருக்கு, ஜிப்பு அந்த மாதிரி ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கும், அந்த இதுக்கு தான் 199க்கு கொடுக்குறாங்க. அதெல்லாம் கண்டிப்பா சொல்றேன், நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நார்மலா ஜீன்ஸ் பேகி எல்லாம் பாத்தீங்கன்னா 3 வந்து 999க்கு கொடுக்குறாங்க. ரயான் ஷர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா 3 வந்து 500க்கு கொடுக்குறாங்க. பிக் சைசஸ் 2XL 3XL 4XL அதெல்லாம் பாத்தீங்கன்னா 5 பீஸ் வந்து 1000 ருபீஸ். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வந்து MC ரோட்ல வந்து போயிட்டு இருக்கு. இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹை சார், வணக்கம்.
வணக்கண்ணே, நல்லா இருக்கண்ணே.
எப்படி சார் இருக்கீங்க? ஓகே, தீபாவளி அப்புறமா வீடியோ பண்றோம்.
ஃபர்ஸ்ட் வீடியோ அது இப்போ என்ன பண்ண போறோம்னா, நம்ம MC road பிரான்ச்சுக்கு மட்டும்தான் இந்த ஃபுல் வீடியோவுமே.
ஆமா, ஓகே,
MC road பிரான்ச்சுக்கு கூடிய ரீட்டைல் கடையில் இயர் அண்ட் சேலு நம்ம போட்டிருக்கிறோம்.
ரீட்டைல். ஓகே,
இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராமில் போட்டதுக்கே வரிசையாக கஸ்டமர்ஸ் ஃப்ளோ கொஞ்சம் நல்லாவே இருக்கு.
கண்டிப்பா
அதனால ராணி விலாக்ஸ் போட்டால் லாஸ்ட் டைம் வந்து இதே இடத்துல நம்ம ரோட பிளாக் பண்ணுற மாதிரி நம்ம ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தோம்.
கண்டிப்பா.
அதே ஆஃபருக்காக இப்போ நம்ம ட்ரை பண்ணுறோம்.
ஓகே,
என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காட்டன் பேண்ட்லாம் இருக்கு இல்லையா, நம்ம 3 பீசஸ் 1000 கொடுத்தது, 2 பீசஸ் 1000 கொடுத்ததெல்லாம் இருக்கு.
காட்டன் பேண்ட். ஆமாம். ஓகே.
150 ருபீஸ் போட்டிருக்கோண்ணே, 150 ரூபா.
150 ரூபா. ஓ,
Year end offer sale only at MC road பிரான்ச்சில் மட்டும்தான்.
MC road மட்டும்தான்.
MC road மட்டும்தான்.
Okay okay.
ஏன்னா எல்லா பக்கமும் வந்து போட்டு கொடுக்க முடியல இதை.
ம்.
MC road பிரான்ச்சுக்கு உங்களுக்கு ஆஃபர் வேணும்னு கேட்குற கஸ்டமர் ஸ்ட்ரைட்டாக கிளம்பி வந்துடலாம்.
ஓகே. ஆ,
இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம கிட்ட 2 பீசஸ் 1000க்கு வாங்கியிருப்பீங்க வெஸ்டர்ன் ரிப்பப்ளிக்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Okay okay.
உங்களுக்கு இப்போது சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு 150 ருபீஸ் மட்டும்தான்.
150. ஓகே.
அது இல்லாமல் நாளைக்கு ஜீன் கொடுக்க போகிறோம்.
ஜீனு.
ஆமாம், அது நீங்கள் வந்துட்டு 700 800 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க.
ஆ. ஓகே.
உல்ஃப் கேங் லேபிளில் வாங்கியிருப்பீங்க, வெளி லேபிளில் வாங்கியிருப்பீங்க.
சரி சரி.
அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃபெக்ட் இருக்கலாம், மேபி ஜிப்பு போயிருக்கலாம், பட்டன் போயிருக்கலாம், அல்லது எது எங்கேயாச்சும் ஒரு பக்கம் லைட்டாக பார்த்தீங்கன்னா கலர் ஃபேடட் ஆயிருக்கலாம்.
ஓகே ஓகே. ஃபேடு. ஓகே.
ஜஸ்ட் 199க்கு 800 ரூபாய்க்கு வித்தது எங்க இருக்கு, 199 ரூபாய்க்கு கொடுக்க போறோம்னு பார்த்துக்கோங்க.
ஓ, 800 ருபீஸில் கொடுத்தது 199 கொடுக்குறீங்க.
அது கஸ்டமர் எல்லாருக்குமே தெரியும், நம்ம 3 பீஸ் 1000 வித்த பொருள் அது கிடையாது.
Okay okay. Premium.
800 ரூபாய்க்கு வித்த பொருள், ப்ரீமியம்ல வித்த பொருள், அதே பிரான்ச்சில் கஸ்டமர் வாங்கியிருப்பீங்க.
ம். ஓகே.
ஒரு 30 ரூபா சரி பண்ணா அது வந்து உங்களுக்கு ரெகுலர் ஜீனா மாறிடும்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதனால இத்தனை வருஷமா நம்ம வியாபாரம் பண்ணியிருக்கோம், 6-7 வருஷமா.
ஓகே. சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி கஸ்டமர் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம் பிரதர். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேன்.
150.
ஆமா, இது வந்து Lycra pant.
ஓகே. Lycra. ம்.
ஆமா, இதுல வந்து பாருங்களேன் 10 பாக்கெட்ஸ் இருக்கும்.
ஓகே. ஆ, சூப்பராக இருக்கே சார் இது.
ஜஸ்ட் 150 ரூபா, 150 தான்.
150 தான். Okay okay
stock வேணுங்கிறவங்க நேராக வந்து பார்த்து எவ்வளோ சீக்கிரம் வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
சார் நேற்று நீங்கள் 10 பாக்கெட்ஸ் காமிச்சிங்க, இன்னைக்கு போவேன் இல்லைன்னா இந்த பார்த்து நான் பொருள் இங்கே தான் வைக்கிறேன், வித்துருக்குன்னு தான் அர்த்தம்.
ஆ ஆ. ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டர்க்கி லேபிள் நிறைய நம்ம ஷாப்பில் 500க்கு விற்றுருக்குறோம், 3 பீசஸ் 1000க்கு விற்றுருக்குறோம்.
ஆ. சரி.
ஜஸ்ட் 150 ருபீஸ்.
150 தான்.
இதில் என்னன்னா எனக்கு இத்தனை நாளாக ஓடாமல் இந்த ஒரு பீஸ் 2 பீஸ் 5 பீஸ் நிற்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து ஹோல்சேல் முடிஞ்சது போக ரிட்டேல் முடிஞ்சது போக கொண்டு வந்துட்டேன் சார்.
ம். ஓகே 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 ஓகே.
இதெல்லாம் டிஃபெக்ட் எதுவுமே இருக்காது. இதெல்லாம் டிஃபெக்ட் பீஸ் இல்லை.
ம்.
அந்த காட்டன்ல மேபி இருந்தாலும் இருக்கலாம், நல்ல பீசஸும் உள்ள வரும்.
ஓகே ஓகே. ம். ஓகே ஓகே.
நீங்க பார்த்து எடுத்துக்க வேண்டியதுதான் சார். இதெல்லாம் ஒரு ஆர்டிகல் ஆச்சா.
ம் ம்.
அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு நம்ம ரெகுலராக கொடுக்குற மாதிரி எல்லாமே இந்த மாதிரி குவாலிட்டி பார்த்துக்கோங்க.
ஆ. ஓகே. பிரிண்டடு.
பிரிண்டட்ல என்ன குவாலிட்டி இது?
இது நெட்டடு.
நெட்டடு 3 pieces 1000.
ஆ. ஓ, 3 பீஸ் 1000 தானா? Okay ஓகே ஓகே
3 pieces 1000 proper size வரும் இதெல்லாம். இது நம்ம பெங்களூர் ப்ரொடக்ஷன், மும்பை ப்ரொடக்ஷன் இல்லை.
ஓகே. பெங்களூர்து. ஆ.
ஆமா, இந்த மாதிரி அப்புறம் இல்லாம பாப்கார்ன் ஐட்டம்லாம் வந்திருக்கு.
பாப்கார்னு. ஆ.
இம்போர்ட்டட் லேபிள் காமிக்கல.
Okay okay. Sir
3 pieces 1000 proper size.
செம்மையாக இருக்குது இதெல்லாம்.
செக் பண்ணி பார்த்தா செஸ்ட் 19 வரும், 20, 21 ML XL Proper சைஸ்ல கொடுத்துருக்குறோம்.
ம். Okay okay. ம்.
இது நம்ம ரெகுலர்லேயே கொஞ்சம் ப்ரீமியம் ஆட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வச்சாச்சு சார்.
ஓகே. ம்.
பாருங்க, பிளாக்ல 3 pieces 1000,
ஓ, நெட்டடு. செம்ம. ஆ, super sir.
3 pieces 1000.
Okay
இது வந்து பெங்களூர் ப்ரொடக்ஷன் ஐட்டம், இது நம்ம ப்ரொடக்ஷன் ஐட்டம் இல்லை.
okay okay. ம்.
இது கஸ்டமருக்கு நல்ல ரேட்ல பண்ணி கொடுத்துருக்குறேன்.
கண்டிப்பாக.
இது வந்து பார்த்தீங்கன்னா back print 3 pieces 1000.
okay Okay.
இது ரெகுலராக இருக்கும், பிளைனாக இருக்கும்.
ம்.
நீங்கள் நேராக வந்து எந்த அளவுக்கு இந்த தீபாவளி ஆஃபரை விட இந்த இரண்டு ஆஃபர் யூஸ் பண்ணுனீங்கன்னா ஆனால் இது வந்து cotton Lycra
ஆ. கண்டிப்பாக. ஆ okay okay.
Handmade button பாருங்க.
ம் ம்
ஹேண்ட்மேட் பட்டன் இது வந்து ப்ரீமியம்ல நம்ம 550 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்ததெல்லாம் இங்கே 3 பீசஸ் 1000 கொடுத்துருக்குறேன்.
ஓகே. 1000ல் எடுத்துக்கலாம்.
இதில் இந்த டேமேஜ் கிமேஜ்ல எதுவும் வராது.
ஓகே,
கொடுக்கணுமேன்னு கொடுக்குறோம் நம்ம, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஓகே, கண்டிப்பாக
இது இந்த இயர் அண்ட் ஆஃபருக்காக 550 ரூபாய்க்கு இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம கடைக்குள்ளேயே.
கண்டிப்பாக. ம்.
Imported bubbles
ஓ okay
3 pieces 1000 MC road பிரான்ச்சில் மட்டும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி இதை மறக்காமல் நீங்கள் எல்லாம் கிராப் பண்ணிக்கலாங்கன்னா.
ம்.
அடுத்து வந்து மெயினாக வந்து பார்க்கும்போது நம்மளோட சிக்னேச்சர் ஆர்டிக்கல் woollen T-shirt 5 pieces 1000, 5 pieces 1000 கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆமாம், woollen T-shirt 5 pieces 1000. Okay. ஆ
இது இயர் அண்ட் ஆஃபர்னு இல்லை, வருஷம் ஃபுல்லாக எடுத்தாலும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்க வரைக்கும் இதான் ரேட்டு.
ஆ ஆமாம். ஓகே. ம்.
இதில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே.
கஸ்டமர்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ரிவ்யூ வேணா கூட அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க.
கண்டிப்பாக.
பிரதர் இது எப்படி வாங்க பிரதர், கொஞ்சம் வாங்க பிரதர். இந்த ஸ்டாக் ஒருத்தா பிரதர்.
ரொம்ப ரொம்ப ஒர்த் ப்ரோ.
இது நீங்கள் வெளியே என்ன ரேட்டுக்கு எடுத்திருப்பீங்க பிரதர்?
600 அபோவ் தான் கிடைக்கும்.
600 போய் தான் உண்மை.
ம்.
இந்த ஸ்டாக் வந்து என்கிட்ட எடுத்து ஹோல்சேல் பண்றவங்களும் 5 பீஸ் 1000 ரூபாய் கொடுக்கலாம்.
ம்.
நானும் 5 பீஸ் 1000 ரூபாய் கொடுக்க முடியும்.
Okay okay.
6 piece 1000 ரூபாய் போடணும்னு நினைச்சா கூட நீங்க எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு செட்டிங் பண்ணி தர்றேன்.
ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி வந்து இல்லை வெரைட்டிஸ் நிறைய வந்துட்டு இருக்கு.
ம்.
இது நமக்கு ஃபாஸ்ட் மூவிங் குட்ஸும் நம்மள்ட்ட தான் பிரதர் மெயினாக போய்கிட்டு இருக்கு.
Okay okay okay.
ரொம்ப thanks brother. அடுத்து பிரதர் வெறும் 100 ரூபா,
ம். 100 ரூபா. ஓ, ஃபுல் ஹேண்டா?
ஃபுல் ஹேண்டு 100 ரூபா.
Okay.
Year and clearance sales.
Ah.
இல்லைன்னா ஸ்டாக் எனக்கு எவ்வளோனா வந்துட்டே நான் ஏற்றிட்டே தான் இருக்க போறேன். அங்கே ஹோல்சேல் அவ்வளோ குட்டி கிடக்குது.
ஓகே ஓகே.
இந்த தடவை வந்து எம்சி ரோடு கஸ்டமருக்கு ட்ரீட் பிரதர்.
Super super. ம்.
Dry fit 100 ரூபா, 100 ரூபா தான்.
Dry fit 100 ரூபா தான். ஆ.
எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாப்கார்ன்லாம் நம்ம 3 பீஸ் 1000 4 பீஸ் 1000லாம் போட்டோம்.
ஆமாம்.
வெறும் 100 ரூபாய் டி ஷர்ட்டு.
ஓகே.
ஸ்டாக் இருக்க வரைக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க பிரதர்.
ம். கண்டிப்பாக.
அப்புறமேட்டு இது இல்லை அதுல என்கிட்ட கேட்க வேண்டாம். அந்த அளவுக்கு நிறைய பொருள் இறக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இது ஒரு செக்மெண்ட்டு.
ம்.
இப்போ அடுத்து hoodies.
குட்டீஸு. ஆ.
Hoodies 3 pieces 1000.
okay Okay.
Fur இருக்கு பாருங்க,
ஃபர்ரு. ஆ, ஃபர்ரே 3.
3 பீஸ் 1000 ரூபாய்.
சூப்பர் சார், வேற லெவலு.
இதை என்கிட்ட ஹோல்சேல் வாங்கி விற்கிற கஸ்டமரும் 3 பீஸ் 1000 விற்கலாம்.
விற்கலாம்.
இன்னொன்று, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறேனே, எனக்கு வந்து உங்கள் ஹோல்சேலில் வந்து நீங்கள் 30 பீஸ் 40 பீஸ் 50 பீஸாக வாங்க சொல்கிறீங்கன்னா நேராக கிளம்பி எம்சி ரோடு பிரான்ச்சுக்கு வந்துருங்க.
ம். ம். ஆ ஆ. சரி. ஆ.
இங்கே அவங்க லோட் பண்ணி வச்சிருப்பாங்க. உங்களுக்கு இப்போ இந்த ஹூடி வேணும்னா நீங்கள் மினிமம் ஒரு 5000 ரூபாய்க்கு எடுக்கிறீங்கன்னு வச்சு கடைக்காரன்னு வச்சுங்களேன்.
ஓகே. ம். சரி சரி.
ஒரு சில ப்ராடக்ட்ல மட்டும் இந்த 150 ரூபா போல அதுக்கு டிஸ்கவுண்ட் கேட்டுறாதீங்க, இந்த 100 ரூபா போல டிஸ்கவுண்ட் கேட்டுறாதீங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ. கண்டிப்பா.
ரெகுலர் ஆர்டிக்கல்ல இந்த 3 பீஸ் 1000 ரூபா பண்றோம்ல, அதுல வர்ற ப்ராடக்ட்ல நான் உங்களுக்கு இதுல இருந்து என்ன பெட்டர் பண்ண முடியுமோ பண்ணி தர்றேன்.
ஓகே. ஆ ஆ. ஓகே. பண்ணி கொடுத்துடலாம்.
உங்களுக்கு தேவையான 5 பீஸ் எடுத்துக்கலாம், 3 பீஸ் எடுத்துக்கலாம், கேட்குற கலர் எடுத்துக்கலாம்.
ஓகே.
அப்படிலாம் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும் வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுல வந்து ஹூடிஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குண்ணா.
ம்.
இன்னும் ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு கடை மட்டும் எனக்கு வந்து, ஆமா, இந்த ஒரு ஷாப் மட்டும் எனக்கு இடம் பத்தல.
அது காலி காலி ஆக ஆக நீங்கள் அப்படியே ஸ்டாக் ஏற்றிட்டே இருப்பீங்க.
இது ரெண்டரை சின்ன ஷாப் இது.
கண்டிப்பா. Okay okay.
So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃபர்ரு தான்.
ஓ, சூப்பர் சார், செம்மையாக இருக்குது எல்லாமே.
ஃபுல்லாக ஃபர் வச்சது.
ஓகே.
இப்போ அடுத்து வந்து ஹோல்சேல்லையும் ஒரு இப்பயே சொல்லிடுறேன், இந்த வீடியோ நல்லா விரும்பி பார்ப்பாங்க.
ஆ ஆ ஆ
ஹோல்சேல்லையும் பெரிய ட்விஸ்ட் இருக்கு.
ஆ
இயர் அண்ட் ஆஃபர் நாளானை கொடுத்தாலும் கொடுத்துருவேன்.
Okay okay.
165 ரூபாய்க்கு 185 ரூபாய்க்கு வாங்கின பொருளாம் 145 கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ஓ
எனக்கு தேவை மினிமம் 100 100 பீஸ் எனக்கு வெளியே கிளம்பணும்.
ஓகே.
இப்போ வந்து டல் சீசனுங்கிறனால, திருப்பி சீசன் ஆரம்பிக்க போதுங்கிறனால சென்னையில வந்து என்ன நம்ம ட்ரெண்டாக கொடுத்தோமோ தமிழ்நாடு ஃபுல்லாக நல்ல ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பா. ஆமாம். ம்.
எனக்கு தேவை குவான்டிட்டி பிரதர்.
குவான்டிட்டி. ம்.
ஸோ இதெல்லாமே நம்ம ரீட்டெயிலோட ஆஃபரு.
ஓகே.
வெரைட்டிஸ் நிறைய இருக்கு.
கண்டிப்பா.
டிராப் ஷோல்டர்ல ஜூட்டு.
ஜூட்டு.
இது வந்து இந்த மும்பை ஐட்டம் மாதிரி இல்லை. சைசஸ் பார்த்துக்கோங்க, சரியான சைஸ் இது.
சைஸு செம்மையா இருக்கு சார், பெருசா இருக்கு.
கட் சைஸ்லாம் வராது.
ஆ Okay okay.
Brand வந்து மூச் லுக்ல 3 pieces 1000
ஓகே. 3 piece 1000.
Sir. மூச் லுக்குங்கிறது வந்து பெங்களூர் ஸ்டாக்கு, கொஞ்சம் ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் இது எல்லாமே.
ஓகே. Premium. ஆ
அந்த ப்ரீமியம்லாம் நம்ம ஆஃபர் போட்டிருக்கிறோம்.
ஓகே.
இதெல்லாம் டிராப் ஷோல்டர் பார்த்துக்கோங்க, 3 pieces 1000.
Drop shoulder. எல்லாமே ட்ரெண்டிங்காக இருக்குது.
ஆமாம், இப்போ அந்த கிளியரன்ஸ் சேல்ஸ்க்கு நம்ம போட்டுட்டு இருக்கோம் பிரதர்.
சூப்பர். ஆ ஓகே.
யூஸ் பண்ணிக்கலாம் மறக்காம. நான் களைச்சு களைச்சு விட்றேன். 3 pieces 1000க்கு சார்.
3 pieces 1000.
இதில் கலர்ஸ் நிறையா வந்திருக்கு.
ம்.
ஸோ இந்த இங்க பாருங்க, இந்த ஃபார்மல் வந்து 3 பீஸ் 1000 ரூபாயில இருக்கு. சிங்கிள் பீஸ் 200லேயே இருக்கு.
ஓகே.
ஃபார்மல் பேண்ட்டு ஒர்க்குக்கு போறவங்க பக்காவா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஒரு பீஸ் 200 ரூபாய்க்கு இருக்கு. 2 பீஸ் 3 பீசஸ் 1000க்கு இருக்குண்ணா நம்ம கிட்ட.
1000. ரெண்டு வெரைட்டியில் இருக்குது. ம்.
ஆமா, ரெண்டு பேர்ல இருக்கு. இந்த ஷாப்ல மட்டும் அவ்வளவு கம்மியா கொடுத்துட்டு இருக்கிறோம். மற்ற ஷாப்ல இன்னும் வெரைட்டி எகுறோம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த கார்கோ பேண்ட்லாம் பாத்தீங்கன்னா 3 பீசஸ் 1000 தான்.
ஓகே ஓகே.
இது நம்ம எம்சி ரோடு பிரான்ச்சில்.
ம்.
வியூவர்ஸ் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் பேசுறது எல்லாமே நம்ம எம்சி ரோடு பிரான்ச்சுக்காக மட்டும்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
எம்சி ரோடு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மற்ற ஆஃபர்லாம் நம்ம அடுத்து இப்போ நம்ம நியூ இயர் பொங்கலுக்கு நம்ம இதே ராணி விளாக்ஸ்ல கொடுத்துடலாம்.
ஓகே.
பட் ஆனால் இப்போ வந்து இயர் கிளியரன்ஸ் சேல்ஸ் பண்றோம் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன்.
ம். கண்டிப்பாக.
ஒரு 100 பீஸ் எடுத்தா ஒரு பீஸ் 2 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீன்ல மட்டும்தான் உங்களுக்கு இந்த பட்டன் போன ஜிப்பு போனலாம் இருக்கும்.
ஓகே. ம்.
மற்றது எல்லாமே ஃப்ரெஷ் ஆர்டிகல்ஸ் தான்.
ஃப்ரெஷ்ஷு தான். ஆமாம்.
மறக்காம வந்து நீங்க கிராப் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக
ஏன்னா வேற எல்லா பிரான்ச்லையும் போடுறோம்னா எங்களால் ஸ்டாக் அனுப்ப முடியல. இங்க நம்ம குடோன் பக்கமா இருக்கு போடுறோம் விற்கிது, குடோன் பக்கமா இருக்கு போடுறோம் விற்கிது.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம். ம்.
ஸோ மறக்காம எப்படி யூஸ் பண்ணிக்கிறீங்களோ யூஸ் பண்ணிக்கோங்க சார்.
ம்.
பிக் சைஸ் 2XL 3XL உங்களுக்கு 3 pieces 1000 தான் சார் தர்றோம்.
ஓ, பிக் சைஸும்.
ஆமா, இப்போ நிறைய பேர் பிக் சைஸ்க்காக போயிட்டு ஒரு 450 ரூபா 500 ரூபா கொடுத்து எடுக்க வேண்டாம்.
கண்டிப்பாக. ஆ.
பிக் சைஸ் 2XL 3XL வந்தாலுமே உங்களுக்கு 3 பீசஸ் 1000 காம்போல கொடுக்குறேன்.
ஓகே. 3 பீஸ் வந்து சரி.
3XL 3 pieces 1000,
3XL. okay.
3 pieces 1000.
செம்ம.
ஸோ இந்த மாதிரி உண்மையிலே கிளியரன்ஸ் சேல்ஸ் பண்றோங்கிறத டோட்டலாகவே நம்ம காமிச்சு கொடுத்துறோம் சார்.
ம்.
இந்த சைடு வாங்களேன்.
கண்டிப்பாக.
ஆனால் வாழை டிஷர்ட்டு 10 பீஸ் 1000 ரூபா.
டிஷர்ட்டு. ஆ. 10 பீஸு. ஓகே.
10 பீஸ் 1000 ரூபா வாழால எல்லாமே.
ம்.
ஹோல்சேல் பண்ணணும்னு கேட்குற கஸ்டமர் இங்கே வந்து தேவையான பீஸ் 100 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
இதை விட கம்மியாக வேணும்னு கேட்குறவங்க நேராக நம்ம ஹோல்சேல் கடைக்கு வந்துட்டு அங்கே வந்து பஞ்சாக எடுத்தீங்கன்னா இன்னும் இதோட ரேட் கம்மியாக கொடுத்துடலாம்.
ஆமாம், அங்கே வந்துடலாம். ஓகே.
என்னங்க வாங்கினேன் இந்த rayon shirt M L XL 3 பீஸ் 500 ரூபா.
okay. ம். 3 பீஸ் 500.
ஆமாம், 2XL, 3XL, 4XL 5 piece 1000 ரூபா.
ஆ. ஓ,
இயர் எண்ட் சேல் போய்கிட்டு இருக்கு. மறக்காம கிராப் பண்ணிக்கோங்க. இதுல நிறைய இது பார்த்தீங்கன்னா வந்து ரேட்டு தான் கம்மியா இருக்கும்.
ஓகே. ம்.
நீங்க வராமையே வீட்டில் உட்காந்துக்கிட்டு ரேட் கம்மியா இருக்கனால எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லு.
ஆமா, இயர் எண்ட் சேலுக்குண்ணே
ஆ சார், 199ஆ?
199 ரூபாண்ணே. 199.
வாவ்.
இது நம்ம 3 பீசஸ் 1000 கொடுத்துட்டு இருந்ததுண்ணா. இது எல்லாமே இதுல ஃபுல் ஸ்லீவ் இருக்கும், ஆஃப் ஸ்லீவ் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
199 கொடுத்துட்டு இருக்கோம் இயர் அண்ட் சேல்ல எம்சி ரோடு பிரான்ச்ல மட்டும்.
ஓகே.
இது இப்போ இவ்வளவு இருக்கு, இன்னும் கூட கொஞ்சம் இருக்கு, நான் அப்லோட் பண்ணி கொடுத்துட்றேன்.
ம். ஓகே ஓகே.
முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்தீங்கன்னா கிடைக்காது.
கண்டிப்பாக
ஆனா ஏதோ ஒரு ஆஃபர் வந்ததுக்கு நீங்க எடுக்கிற அளவுக்கு நான் பண்ணி தர்றேன்.
கண்டிப்பாக
ரெகுலர் ஸ்டாக் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன் நான்.
கண்டிப்பாக.
ஃபார்மல் பேண்ட்னா பாப்கார்ன் அண்ட் பீனட்ல 5 பீசஸ் 1000 அது.
ம் ம். ஓகே. 5 பீசஸ்ஸு.
அப்போ ஒரு பீஸ் 200 ரூபா தான் விழுகுது.
ஓகே. 200 ரூபா தான். ஓகே.
இது வந்து நமக்கு இருக்கிறதுலே பெரிய ஹிட்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய ஐட்டம்.
கண்டிப்பாக.
5 pieces 1000.
Okay.
பேசாம எம்சி ரோடு பிரான்ச்சை வருஷம் ஃபுல்லாவே இதே போல ஆஃபர்ல மாத்திடலாமான்னு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நான் 5 pieces 1000,
கண்டிப்பாக. Super super.
5 pieces 1000.
1000. Okay.
So இது எம்சி ரோட்ல வரக்கூடிய கஸ்டமர் எல்லா கடையும் விசிட் பண்ணுங்க.
ம்.
என் கடையை வந்து பார்த்துட்டு போங்க.
ஓகே.
யூஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு என்ன பொருள் தேவையோ நீங்க எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக.
அடுத்து ரெகுலர் ஜீன்லனா
ம்.
Baggy tone 3 pieces 1000.
ஓ, ஆ. 3 piece 1000ஆ?
ஆமா ஆமா, 3 பீசஸ் 1000க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
பேகி. ஓகே
இதுல ரெகுலர் பேண்ட்டும் உள்ள வந்திருக்கு, அதையும் நீங்க பார்த்து எடுக்கலாம்.
ஓகே.
முடிய முடிய ஏத்திட்டே இருக்காங்க ஸ்டாக் இதுலங்க பாருங்க. 3 pieces 1000.
சூப்பர்.
உண்மையிலேயே அந்த டிசம்பர் மந்தோட ஆஃபர் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா இது எல்லாமே 3 பீசஸ் 1000 தான்.
கண்டிப்பாக. ம். இது ஃபுல்லாகவே.
ஆமா, இது வந்து கொஞ்சம் ஹெவி 3 பீசஸ் 1000க்கு போட்டிருக்கிறோம்.
ஓகே. லைக்ரா.
லைக்ரா பேண்ட்டு, கிங் ரோமா பேண்ட் இது எல்லாமே.
ம். ஓகே.
ஸோ இப்போ எனக்கு தெரிஞ்ச வீடியோ ஏதோ ஒரு 15 நிமிஷம் போயிருக்கோம்.
கண்டிப்பாக.
நிறைய பேச விரும்பல.
ம்.
கஸ்டமர் வந்து எடுக்க ஆரம்பிச்சா அது அவங்களுக்கே புரியும்.
கண்டிப்பாக.
மறக்காம கிராப் பண்ணிக்கோங்க.
ம்.
இந்த ஆஃபர் ஒன்லி எம்சி ரோடு பிரான்ச்ல மட்டும்தான், ரீட்டைல் கடையில மட்டும்தான் இருக்கு.
மட்டும்தான். ஓகே.
மறக்காம கிராப் பண்ணிக்கோங்க. Thank you.
Thanks. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆஃபர்ஸ் எல்லாம் வேற லெவலான ஆஃபர்ஸ், இது வரைக்கும் யாருமே கொடுக்காத ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இயர் எண்ட் சேலு கண்டிப்பாக நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. மேலும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அண்ட் ஆன்லைன் டெலிவரி கிடையாது. நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணி தான் நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுக்கு என்ன ஆஃபர்ஸ் வேணுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக கிராப் பண்ணிக்கலாம். உடிஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. 3 வந்து 999 கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபர் உடிஸ் அந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 அந்த மாதிரி வித் உடிஸ். அது 3 வந்து 999க்கு எடுக்கலாம். டிஷர்ட்ஸ் வந்து 99 ருபீஸ்ல இருக்கு. ஜீன்ஸ் பேண்ட் இருக்கு. காட்டன் பேண்ட்லாம் 150க்கு கொடுக்குறாங்க. ஷர்ட் எல்லாம் 3 வந்து நீங்க 999 எடுக்கலாம். ரயான்லாம் பார்த்தீங்கன்னா 3 500.
பிக் சைஸஸ் எடுத்தீங்கன்னா 5 வந்து 999. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து சொல்லிட்டே போகலாம். So Wolf Gang MC road branch வந்து நீங்க விசிட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்க கிராப் பண்ணிக்கலாம். திருப்பி இந்த ஆஃபர்ஸ் வருமா சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. இப்போதைக்கு சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதனால வந்து எவ்வளவு சீக்கிரம் அவ்வளவு சீக்கிரம் வாங்க. ஏன்னா லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ். அதனால வந்து சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தர் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த லொகேஷன் எல்லாமே கைட் பண்ணிடுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.